Tambaram Hindu mission மருத்துவமனைக்கு அடையார் ஆனந்தபவன் சார்பில் 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மருத்துவ உபகரணங்கள் வழங்கினர். தாம்பரத்தில் உள்ள இந்து மிஷன் மருத்துவமனைக்கு அடையார் ஆனந்தபவன் சார்பில் 1 கோடி ரூபாய்க்கான மருத்துவ உபகரணங்கள் நன்கொடையாக வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னை தாம்பரத்தில் உள்ள இந்து மிஷன் மருத்துவமனை 300 படுக்கைகள் கொண்ட பல் சிறப்பு குவாட்டனரி பராமரிப்பு மருத்துவமனையாக வளர்ந்துள்ளது. இந்த மருத்துவமனையில் தாம்பரம் ஒரு மாற்று சிகிச்சை மையம் மற்றும் இதயம், நுரையீரல், கல்லீரல், சிறுநீரகம் மற்றும் கார்னியல் மாற்று அறுவை சிகிச்சை செய்ய அடையார் ஆனந்தபவன் சார்பில் ரூபாய் 1 கோடி மதிப்புள்ள ஆபரேஷன் தியேட்டருக்கான CARM scan எந்திரம், ஆபரேஷன் தியேட்டருக்கான லேமினர் ஃப்ளோ அமைப்பு, தனிமைப்படுத்தப்பட்ட வார்டு எதிர்மறை அழுத்த அமைப்பு மற்றும் UPS கருவிகள் நன்கொடையாக வெங்கடேச ராஜா, இயக்குநர்கள் விஷ்ணு சங்கர், அபிராமி ஆகியோர் மருத்துவமனை நிறுவனர் சீனிவாசன், ஸ்ரீ ஆர் மாத்ருபூதம், டாக்டர் TK Sriram வழங்கிய நிகழ்ச்சி பூஜையுடன் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மருத்துவமனை மருத்துவர்கள், ஊழியர்கள், செவிலியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
And a 200 kVA UPS for operation theaters, ICU.